ஆமா,
அப்படி வரங்களேய வாங்கி கொண்டு
வரங்களை வாங்கி கொண்டு
வாராள எட்டு பேரும் ஓடியா ஓடியா கைலாச மலை கடந்து
வாராள எட்டு பேரோ
கைலாச மலை கடந்து
கைலாச மலை கடந்து
தாயான பத்திரகாளி
தாயான பத்திரகாளி
தாயான பத்திரகாளி ஏ
முத்தாரம்மா முப்பூடாதி
தாரம்மா முப்பூடாது
முத்தாரம்மா முப்பூடாது
ஏ சட்டம் மாறி சந்தன மாறி
ஏ சடமாரி சந்தனமாரி
கடமாறு சந்தனமாறு
உச்சி நீமா காளியோடு
ஏ உச்சினி மகாளியோடு
ஒத்தே மகாளையோடு
அட்டேகாளி எட்டு பேரும்
ஏ அட்டகாளி எட்டு பேரும்
அட்டகாளி எட்டு பேரோ
அரணாருடைய இடமதியிலே
ஏ அரணாருடைய இடம் அதில
அரணாருடைய இடமாதிலா
வண்டிக்கார வைரவனோ
ஏ வண்டிக்கார வைரவனும்
கார வைரவனோ
காவல்கார கருப்பசாமி
ஏ காவகார கருப்பசாமி
காவக்கார கருப்பனோடு
மணிவிளக்கில் பிறந்த பிள்ளை
ஏ மணி வழக்கில் பிறந்த
மணிவழக்கில பிறந்த பிள்ளா
இந்த மாயாண்டி சுடலை முண்டேன்
பிள்ளை
மாயாண்டி சுடலையோடு
மாயாண்டி சுடலம்
பலவேசக்காரனோடு
கொலவேசக்காரனோடு
பலவேசக்காரனோடு
வாராறு காலசாமி
வாராரே காலனோடு
வாராரே காலசாமி
மக்களைய முன்னால் விட்டு
மக்களைய முன்னால் விட்டு
மக்களையும் முன்னால் விட்டு
மாதா எட்டு பேர்களுமே
மாதா எட்டு பேர்களுமே
மாதா எட்டு பேர்களுமா
வரங்களேய வாங்கி கொண்டு கைலாச மலை கடந்து
வரங்களை வாங்கி கொண்டு
கைலாச மலை கடந்து
கைலாச மலை கடந்து
கனக சங்கிலி பருவதமா வெய்ப்பாலோ மைப்பாலோ
கனக சங்கிலி பருவதம்மா
மைப்பாலோ மைப்பாலோ
மெய்ப்பாலம் மைப்பாலம்
ஏரைகளால் ஒரு சுனையா
ஏழைகள் ஒரு துணையா
ஏழைகள்லாம் ஒரு சோனையா
இருட்டு நாடு கடலை விட்டு ஏகபோதி பட்டணமா போஜா ராஜா நாடு விட்டு புகழ் பெருகி வாரார்கள்.
நாடு கடலை விட்டு யாகவதி பட்டாணமா கோதாராஜ நாடு விட்டு புகழ் பெரிய வாராரா சீர்காழி சிதம்பரமோ தென்னேற்கு
சீர்காழி சிதம்பரமோ தென்மேற்க அண்ணாமலை
தென்மேற்கு அண்ணாமலை
அண்ணாமலா
மாயவரம் கும்பகோணம்
ஏ மாயவர கும்பகோணம்
மாயவரம் கும்பகோணம்
திருக்கடையூர் பாதை கூடி
திருக்கடையூர் பாதை கூடு
திருக்கடையில பாத கூடு
வாராறு எட்டு பேரும் எங்க எங்க போவோம் என்று மதுரை மாநகரத்திலே வைகை ஆற்றில் நீராடி மதுரை வாழ சொக்கரையும்
வாரார எட்டோ பேரோ எங்க எங்க போகும் என்று மதுரமா நகரத்திலா
ஏ மதுரை வாழ சொக்கனையும்
மீனாட்சி அம்பாளையும் கண்டு மெல்ல தான் வணங்கி மதுரை மாநகரம் விட்டு
மீனாட்சி அம்மாளையும் ஏ கண்டு மலைதான் வணங்கி ஏ மதுரை மாநகர விட்டு ஏ
போடு போடு
திருப்பரங்குன்றத்திலே
ஏ ஆ
திருப்பரங்குன்றத்தில ஏ முருகனையோ தான் வணங்கி
திருமுருகனையும் தான் வணங்கி அங்கிருந்து
ஓ
ஏ அங்கிருந்து
பயணமாகி
ஏ ஆ
பயணமாகி
கூட்டுப்பாத சாட்டு வழி கோலாகல வண்டியோடு அம்மா ஆடிவாரா பாடிவாரா
மலை சாத்துவலி கோலாகல வண்டியோடு ஏ ஆடி வாரார் பாடி வாரா
ஏ ஆ
ஆதாளி ஓட்டுவாரா
ஆயாலே ஓட்டு வாரா
ஓ
மக்களைய முன்னால் விட்டு
ஏ காளியம்மா
மக்களையும் முன்னால் விட்டு
ஆயான பத்திரகாளி
தாயான பத்திரகாளி
ஓ ஆ
முத்தாரம்மா முப்பூடாதி
ஏ முத்தாரம்மா முப்பூடாதி
தாரமா முப்பூடா
சட்டம் மாறி சந்தன மாறி
ஏ சடமாரி சந்தனமாரி
ஏ சந்தனமாறு ஓ ஆ
அக்கினி மாறி அழகு மாறி உச்சிமா காளியோடு மாயாண்டி சுடலை முண்டேன் காவல்கார கருப்பசாமி காலசாமி ஆனவரும் பலவேசக்காரனோடு
ஏ ஏ
ஓ ஆ
மதுரை மாநகரம் விட்டு
ஓ
ஏ ஆ
திருப்பரங்குன்றம் தனி கடந்து
ஏ
ஓ ஆ
சங்கரன் கோவிலிலே
ஓ
ஏ
கூலவாள் சங்கரர கோமதிய தான் வணங்கி அங்கு ஒரு வரங்கள் பெற்று புளியங்குடி பாதை கூடி சுக்கம்பட்டி மார்க்கமாக தென்காசி தனை கடந்து காசி விஸ்வநாதரையும் உலகமால தான் வணங்கி ஏ பத்திர காளியோடு வாராளே முப்பூடாதி முத்தாரம்மா ஈஸ்வரியா சடமாரி சந்தனமாரி அக்கினி மாறி அழகு மாறி உச்சிமா காளியம்மா வண்டிக்கார வைரவனோ mayandi sudalai முண்டை தர்க்கமாடன் தளவாய் மாடன் காவல்கார கருப்ப சுவாமி பலவேசக்காரனோடு காலசாமி வாராரே.
உலவாள் சங்கரர கோமதியா தான் வணங்கி அங்கே ஒரு வரங்கள் பெற்று புளியங்குடி பாதை கூடி சொக்கம்பட்டி மார்க்கமாக தென்காசி தனை கடந்து காசி விஸ்வநாதரையோ உலகமால தான் வணங்கி ஏ பத்திர காளியோடு ஏ வாராள முப்பூடாதி ஏ முத்தாரம்மா ஈஸ்வரியா சடமாரி சந்தனமாரி அக்கினி மாறி அழகுமாரி உச்சி மாகாளியம்மா ஏ வண்டிக்கார வைரவனோ மாயாண்டி சுடமுண்டா தர்க்க மாடன் தளவாய் மாடா காவக்கார கருப்பசுவாமி பலவேசக்காரனோடு காளசாமி வாராரு.
குற்றாலம் தன்னாதியில அருவிக்கர நீராடி குற்றால நாதரையும்
குற்றாலம் தன்னாதில அருவிக்கர நீராடி
ஓ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ
சுழல்வாய்மொழி அம்மாளையும் கண்டு மெல்ல தான் வணங்கி சித்திர சபையதிலே சித்திரத்தை வணங்குவாராம். குற்றால நங்கையவும் பதினெட்டாம் படி கருப்பனையும் வில்லுக்கள் பூதத்தையும் கண்டு மெல்ல வணங்கியல்லோ.
உள்ளக்கால் பூதத்தையும் கண்டு மெல்ல வணங்கியல்லோ.
குற்றாலம் தனி கடந்து மலை வழிய பாதை கூடிய
குற்றாலம் தனை கடந்து பாதை கூடி
சித்திரா நதி அதில
ஏன் நதியாதில
தீர்த்தமாடி மாத்துடுத்தி
ஏன் மாத்துடுத்து
திரிகூட மலையதில
மலையாதில
செண்பகாதேவிய தான் வணங்கிய அங்கிருந்து பயணமாகி மலைவழி பாதை கூடி சொரிமுத்தையா வாசலில தாமிரபரணி நதிக்கரையில் தீர்த்தமாடி மாத்துடுத்தி சொரியமுத்து ஐயனையும்
ஏ தான் வணங்கி ஓ ஏ ஓ ஏ ஓ
ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ
மேலவாசல் அப்பனையும் சங்கிலி பூதத்தையும் தளவாய் மாட சுவாமி ஊசி மாடன் துளசி மாடன் துடி கொண்ட மாடனையும் கசமாடன் கரடி மாடன் பன்றி மாடன் சுடலை மாடன் பக்கத்துல பேச்சியவும் கண்டு மெல்ல தான் வணங்கி அகஸ்தியர் அறிவிலையும் தீர்த்தமாடி மாத்துடுத்தி அந்த அகத்தீஸ்வர அடிபணிந்து ஒட்டந்தேளம் தன்னாதிலே அந்த ஒட்டந்தேளம் பேச்சியவும்
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஒட்டந்தலம் பேச்சியவோ
கண்டு மெல்ல வணங்குவாரா.
ஏ கண்டு மெல்ல வணங்குதார.
பாவநாசம் தன்னாதியில
ஏ பாவநாச தன்னாதில
பாவநாசம் படித்துறையில்
ஏ பாவநாச
பாவநாசம்
ஏ
படித்துறையில்
படித்துறையிலா
பத்திரகாளி முத்தாரம்மா
ஏ முத்தாரம்மா
பத்திரகாளி காளி முத்தாரம்மா
முப்பூடாதி சந்தனமாரி
ஏ முப்புடாதி சந்தனமாரி
போடாது சந்தனமாறு
சடமாரி சந்தனமாரி
ஏ சடமாரி சந்தனமாரி
தடமாறி சந்தனமாறு
அக்கினி மாறி அழகுமாரி
அக்கினி மாறு அழகு மாறு
அக்னி மாறி அழகு மாறி
உச்சினி மகாளியோடு
ஏ உச்சினி மகாளியோடு
உச்சினி மகாளியோடு
காவல்கார கருப்பசாமி
காவற்கார
காவக்கார கருப்பு
ஏ மாயாண்டி சுடலை முண்டை
கருப்பனோடு மாயாண்டி சுடலையோடு
mayandi sudalai
வாராரே தளவாய் மாட
வாராரே தளவா மாடா
வாராறு தளவாய் மாடா
காலசாமி ஆனவேறும்
ஏ காலசாமி ஆன
காலசாமி என்பவரோ
பாவநாசம் தீர்த்தமாடி
பாவநாச தீர்த்தமாடு
அங்கோ ஒரு நிலையம் பெற்று
அங்கே ஒரு நிலையம் பெற்று
எங்க எங்க போவோம் என்று
எங்க எங்க போகம் என்று
தானா பாதையாக விக்கிரமசிங்கபுரமும் விட்டு அவ அம்பாசம்பத்திரத்தில் அகத்தீஸ்வரதான் வணங்கி
தானா நல்ல பாதையாக விக்கிரமசிங்க உரம விட்டு அம்பாச மத்தியரத்து அகத்தியார தான் வணங்கி
கல்லிட குறிச்சி மார்க்கமாக
கல்ற குறிச்சி மார்க்கமாக
வீரவநல்லூர் பாதை கூடி சேரன் மகாதேவி விட்டு
வீரவநல்லூர் தனை கடந்து யாரமோக தேவி விட்டு
களக்காடு மார்க்கமாக என் தாயான எட்டு பேரும் எங்க எங்க போவோம் என்று இந்த கடம்போடு வாழ்வதிலே
ஏ தாயான எட்டு பேரும் ஏ எங்க எங்க போவோம் என்று ஏ கடம்போடு வாழ்வதில
நாடார் குடியிருப்பில் சான்றோர்கள் சமுதாயத்தில்
ஏ நாடார் கொடி ஏறுப்பு ஏ சான்றோர்கள் சமுதாயத்து
சான்றோர்கள் சமுதாயத்து
ஊருக்கு மேல்புறத்தில்
ஏ ஊருக்கு மேல் போறது
ஒரே மேல்பூரத்து
கண்ணி நல்ல மூலையிலே
கன்னி நல்ல
ஏ கண்ணி நல்ல மூலையில
அவ காவல் காக்கும் தெய்வமாக
மூலாயிலா
ஏ காவலாக்கும்
காவல் காக்கும்
என் பத்து கரம் கொண்டவளே
தெய்வமாக ஏ பத்து கரம்
பத்து காரம்
எங்க
கொண்டவள
கொண்டவளா
பத்திரகாளி ஈஸ்வரியா
பத்திரகாளி
பத்திரகாளி ஈஸ்வரியா
என் முத்தாரம்மா முப்பூடாதி
ஈஸ்வரியா
முத்தாரம போடாது
கூடாது
சட்டம் மாறி சந்தனமாரி
தடமாறி சந்தன மாறி ஏ சக்தி கொண்ட உச்சி மாகாளி
சக்தி கொண்ட உச்சி மகாளி அவ வடக்கு நல்ல முகமாக
மகாளி
வடக்கு நல்ல முகமாக
வடக்கு நல்ல முகமாக
வரிசையோடு நிலையம் வாங்கி
ஏ வரிசையோடு நிலையம் வாங்கி
வரிசையோடு நிலைய வாங்கி
அம்மாளுக்கு காவலாக
ஏ அம்மாளுக்கு காவலாக
அம்மாளுக்கே காவலாக
வண்டிக்கார
இந்த
ஏ
வைரவனோ
வண்டிக்கார வைரவனோ
வண்டிக்கார வைரவனோ
காவல்கார கருப்பசாமி
ஏ காவல்கார கருப்பசாமி
காவக்கார கருப்பனோடு
mayandi sudalai முண்டை
ஏ mayandi sudalai முண்டா
mayandi sudalai முண்டா
மகிமை பெற்ற பலவேசம் காலசாமி ஆனவரும்
ஏ மகிமை பெற்ற போல வேதும் ஏ காலசாமி ஆனவரும்
கால நல்ல சாமியோடு
அம்மாளுக்கு முன்னாலே
ஏ அம்மாளுக்கு முன்னால
அம்மாளுக்கே முன்னாலே
சக்திக்கு தான் காவலாக அவ மக்களேய முன்னால் வைத்து
ஏ சக்திக்கு தான் காவலாக ஏ மக்களை முன்னால் வைத்து
களையோ முன்னால் வைத்து
மாதா ஒரு நிலையம் வாங்கி
மாதா ஒரு நிலைய வாங்கி
ஏ மாதா ஒரு நிலையம் வாங்கி
நாடார் கூடியிருப்பில்
ஏ நாடார் குடியிருப்பு
நாடார் கூடி உறுப்புல
மக்கள் ஒரு பயிறு போலும்
ஏ மக்கள் ஒரு பயிறு
மக்களோடு பயிர் போல
எங்க பத்திரகாளி வேலி போலும்
போலும் ஏ பத்திரகாளி வேலை போலும்
காளி வேலி போல
வணங்கி வரும் மக்களுக்கு
வணங்கி வாரும் மக்களுக்கு
ஏ வணங்கி வரும் மக்களுக்கு
காகமாது பறக்காமல்
காகம் அது பறக்காம
காகம் அது பறக்காம
கருங்குருவி விழாந்தாமல்
கரங்கூரே வேறாந்தாமா
கருங்குரு விளாந்தாம
சிட்டதுவும் பறக்காமல் சிறுகுருவி விழாந்தாமல்
சிட்டாது மறக்காம வேண்டாமா
அட்டம் அதை சுளிக்காமல், அசல் காத்து வீசாமல்,
ஏ அசல் கத்து வீசாம,
உள்ளமாது பறக்காமல், ஊர்க்குருவில் ஆந்தாமல், அவ வணங்கி வரும் மக்களைத்தான் எங்க பத்திரகாளி அம்மா
ஏ உள்ள மது பறக்காம, ஊர்க்குரு விழாந்தாம, ஏ மக்களைத்தான் ஏ பத்திரகாளி அம்மா
வாழ வைக்கும் தெய்வமாக.
தெய்வமாக
வணங்கி வரும் மக்களைத்தான்
ஏ மக்களத்தா
வாழ வைக்க பத்திரகாளி
அவன் நோய் நொடிய தானே நீக்கிய
தானே நீக்கு
என் தாயான பத்திரகாளியே
ஏ
பத்திரகாளி
முத்தாரம்மா முப்பூடாதியே
முப்போடாதே
முப்போடாது
சடமாறி சந்தனமாறிய
சந்தன மாறே
சந்தனமா
உச்சி மாகாளியோடு அமர்ந்திருக்க
அமர்ந்திருக்க
ஏ அமர்ந்திருக்கும் சக்தி எட்டு பேரும்
ஆ எட்டு பேரோ
எட்டு பேரும்
பிள்ளை இல்லா மக்களுக்கு
அவ மக்களுக்கு
மக்களுக்கு பிள்ளை வரம் கொடுப்பவரா.
பிள்ளை வரம் கொடுப்பவளே, மதலை இல்லா மக்களுக்கு மதலை வரம் கொடுப்பவளா
ஓ
ஏ
ஏ ஓ
பத்திர காளியம்மா கன்னி பெண்ண வரவழைப்பா, கல்யாணம் வரம் கொடுப்பா,
ஏ ஆ
ஏ
பாலிகளை வரவழைப்பா, பாலி பட்டங்களை
ஏ
ஏ
நீக்கிடுவா, அவ சூலிகளை வரவழைப்பா, அம்மா
அடைவ
வரவழைப்பா ஏன் வரவழைப்பா
வரவழைப்பா, சொல்லி வரோம் கொடுப்பாளே.
கொடுப்பவளா
சோழிகளே வரவழைப்பா சொல்லி வரமோ கொடுப்பாளோ.
வரவழைப்பா
எம்மா வாக்கு சொன்னாலும் தப்பாது,
தப்பாதே
தப்பாதே
வரம் கொடுத்தாலும்
ஏ பொய்யாதே
உன்னை நம்பி வந்த
பொய்யாதே
மக்களுக்கு
அம்மா பத்திரகாளிய
மக்களுக்கு பத்திரகாளி
பத்திரகாளே
அவ நல்வாக்கு சொல்வாளே.
சொல்வவாளா
நம்பி வந்த மக்களுக்கு நல்வாக்கு கொடுப்பாளோ.
ஏ பத்திரகாளே
தாய ஊரு எல்லாம் உந்தன்,
ஒந்தன் பேரே
உந்தன் பேரு
இந்த உலகம் எல்லாம் அம்மா உன்பு,
ஆ ஒன் புகழா
உன்புகழா
நாடு எல்லாம் உந்தன்
ஒந்தன் பேரே
உந்தன் பேரு ஏ பத்திரகாளி
தாய பத்திரகாளி நகரம் எல்லாம் உனக்கு உன் புகழா.
ஒன் புகழா
நாடு எல்லாம் உந்தன் பேரு நகரம் எல்லாம் உன் புகழோ.
ஒந்தன் பேரே.